இவர் ஒரு பேச்சாளர் என்றால் இவர் படித்த ஸ்கூலுக்கு அவர் ஒரு ஹெட் மாஸ்டர் அப்படி சொல்லலாம். இலட்சிய இளைஞன், மலேசியாவிலே பேசுதமிழா என்ற நிகழ்ச்சியிலே முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டதனால் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியால் இலட்சிய இளைஞன் என்ற விருதளிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பேச்சாளன் ஹரிஹரன். ஹரிஹரனை அழைக்கின்றோம்.
காலப்பள்ளத்தில் மூடக்குழியில் புராணப் புழுதியில் மூழ்கிக் கிடந்தான் முருகன். காலப்பள்ளத்தில் மூடக்குழியில் புராணப் புழுதியில் மூடிக் கிடந்தான் முருகன். தோண்டி எடுத்து விஞ்ஞான தண்ணீர் கொண்டு அவனை கழுவினேன். தோண்டி எடுத்து விஞ்ஞான தண்ணீர் கொண்டு அவனை கழுவினேன். ஒற்றை துளி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பசவுற வெற்றி திருவேலுக்கதிபதி உயிர் கொண்டான். வெற்றி திருவேலுக்கதிபதி உயிர் கொண்டான். அலங்கார கந்தனாம் நல்லூர் பெருமானுடைய திருவடிகளை பணிந்து கன்னித்தமிழாம் என் செந்தமிழ் தாயை சிரம் தாழ்த்தி, நடுவரவர்களே, என்னணியினரே, எதிரணியினரே, உங்கள் அத்தனை பேரையும் சிறியேன் ஒரு சேர பணிந்து கொண்டு நேரடியாக தலைப்பிற்குள் நுழையலாம் என நினைக்கிறேன். நடுவரவர்களே, இங்கே எதிரணியிலிருந்து நிறைய பேசினார்கள். ஆனால் நிறைவாக பேசினார்களா என்றால் இல்லை. கணக்க பேசினார்கள் நடுவரவர்களே, ஆனால் கனதியாக பேசினார்களா என்றால் அதுவும் இல்லை. சத்தமாக பேசினார்கள் நடுவர்களே, சரக்கோடு பேசினார்களா என்றால் இல்லை. இந்த தொலைபேசியை இன்றைக்கு இளைஞர்கள் தூக்குகிறார்கள், அதனால் எங்களுடைய சைவத்தமிழ் பண்பாடு வீழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று கூறினார். அவ்வை ஒரு பாடலிலே பாடுகிறாள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்கிறாள். அவ்வை பாடுகிறாள், இந்த நாலு விதமானவற்றை உனக்கு தருகிறேன், நீ எனக்கு மூன்றை கொடுத்து விடு என்று கேட்கிறாள். சங்கத்தமிழ், இயல், இசை, நாடகம் என்று. அது எப்படி நியாயம் நான்கை கொடுத்து மூன்றை பெறுவது என்று? அதற்கெல்லாம் சரி செய்யும் முகமாக இன்றைய இளைஞர்கள் நான்காம் தமிழாக அறிவியல் தமிழ் என்ற ஒன்றை கொண்டு வந்து எங்கள் பண்பாட்டு விழுமியங்களை இன்றைக்கு உலகம் முழுக்க கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள் என்றால், அதைத்தான் இன்றைய இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களிலே சாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் தமிழ், வாட்ஸ்அப்பில் சைவம், வைபரில் சைவம், இணையத்தில் சைவம், கூகுளில் தமிழ் என்று எங்கும் தமிழ் சைவம் என்று தமிழ் மணம் கமழுகிறது என்றால், அது எல்லாம் இவர்கள் உயர்த்தி நீட்டி நிமிர்த்தும் இந்த தொலைபேசி மூலம் புலம்பெயர் தேசமெங்கும் எங்கள் தமிழ் மணந்து கொண்டு இருக்கிறது. வெள்ளையனுடைய வெள்ளை குதிரைகள் ஓடிய வீதிகளில் எல்லாம் இன்றைக்கு தேர் ஓடுகிறது. சைவர்களுடைய பாரம்பரிய ஆடைகளுடன் எங்கள் மக்கள் திரிகிறார்கள் என்றால், அது எல்லாம் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் இந்த தொழில்நுட்பவியலை பயன்படுத்தி எங்களுக்கு கொண்டு வந்ததுதான். இன்றைக்கு கருப்பை பற்றி கதைத்தார்கள். கருப்பு தமிழனுடைய அடையாளம். எங்களுடைய சைவர்களுடைய பண்பாட்டிலே கருப்பு இருக்கிறது. கரிய நிறம் எங்களுடைய அடையாளமாக இருக்கும் பொழுது யானை கூட களிறு கூட விநாயகரை ஏற்கும் களிறு கூட கருப்பாக இருக்கும் பொழுது கருப்பை துக்கமாக நாங்கள் ஆங்கிலேயர்களுடைய நிபந்தனைகளை ஏற்று வரையறுக்க வேண்டிய அவசியம் அல்ல. இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயத்தை பிழையாக கூறுகிறார்கள், அப்படி செல்கிறார்கள் இப்படி செல்கிறார்கள் என்று. அதிகாலையில் எழுந்து பாருங்கள், இன்றைக்கு குளப்படியாக இருக்கும் இளைஞர்கள் கூட நல்லூர் உற்சவ காலங்களில் இந்த வீதிகளில் எல்லாம் வேட்டி சால்வைகளுடன் வந்து இந்த வீதிகளில் எல்லாம் உருண்டு அங்க பிரதட்சணை செய்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்திடம் ஏதோ ஒரு தமிழ் பற்றுதல் இருக்கிறது. இந்த இளைஞர்களிடம் ஏதோ ஒரு சைவ தமிழை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. இன்றைக்கு கலைகளை பற்றி பேசினார்கள் அல்லவா, கலைகள் அழிகிறது என்று. யாழ்ப்பாணத்தினுடைய கலை பண்பாட்டு பாரம்பரியத்தை பறைசாற்றுவதற்கு நல்லூரை விட மிகச்சிறந்த இடம் எது என்று கேட்கிறேன். அலங்கார ரீதியாக இன்றைக்கு பறைசாற்றிக் கொண்டு இருக்கிறோம். யாழ்ப்பாணத்து நல்லூரிலே எங்கள் சிவாச்சாரியார் ஒருவரது வாயிலிருந்து உமிழ்ந்த அந்த கட்டியம், அந்த கட்டியத்திலே உமிழ்ந்த அந்த வீரத்தமிழ் இன்றைக்கு உலகம் முழுக்க ஓடிக்கொண்டு இருக்கிறது. தமிழர்களுடைய பாரம்பரியம் இதுதான் என்று நல்லூர் நிறுவி இருக்கிறது. எங்களுடைய இளைஞர்கள் அதை கொண்டாடி தீர்த்தார்கள் என்றால் எப்படி பேசுவீர்கள் நீங்கள் எங்களிடத்திலே சைவம் வளரவில்லை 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 என்று? தமிழர்களுக்கு எப்பொழுது எல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுது எல்லாம் முருகன் வந்து நிற்கிறான். அதனால் தான் அவனை தமிழ் கடவுள் என்று கூறுகிறோம். கடவுளை எந்த மொழியில் கூப்பிட்டாலும் வந்து விடுவார். ஆனால் தமிழ் மொழியில் கூப்பிட்டால் மிக விரைவாக வந்து விடுவார். அதனால் தான் எம்பெருமான் முருகனை தமிழ் கடவுள் என்று கூறுகிறோம். ஆக இன்றைக்கு முருகனுக்கு தமிழிலே அர்ச்சனைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. முருகனுக்கு தமிழிலே கட்டியங்கள் வந்து விட்டன. தமிழருடைய ஆதி முப்பாட்டனாக முருகனை கொண்டாடத் தொடங்கி இருக்கிறோம் என்றால் இன்றைய இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களிலே ஏற்படுத்தும் புரட்சி தமிழர்களுடைய அடையாளமாக ஆதி கடவுளாக முருகனை நிறுவி இருக்கிறது என்றால் இந்த இளைஞர்கள் எப்படி தடம் மாறி செல்வார்கள் என்று மன இரக்கம் இல்லாமல் நீங்கள் பேசுவீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் எங்கள் முருகனை இவர்கள் ஏற்றி செல்கிறார்கள். இன்றைக்கு கோயில்கள் இல்லாமல் இருந்த ஊர்களில் கூட எங்கள் சமூக வலைத்தளங்களூடாக முருகன் உலாவிக் கொண்டு இருக்கிறார் என்றால் அது எல்லாம் இந்த இளைஞர் சமுதாயம் செய்யும் நடவடிக்கைகள். எங்கோ அவர்கள் செய்யும் பிழைகளை சுட்டிக்காட்டி நீங்கள் பிழையானவர்கள், நீங்கள் குற்றவாளிகள் என்று அவர்களை குற்றவாளி கூண்டிலே ஏற்ற முயலும் அந்த எண்ணத்தை விட்டுவிடுங்கள். அவர்களுக்குள்ளும் மெஞ்ஞானம் இருக்கிறது. அவர்களும் நல்லூரை நோக்கி வருகிறார்கள். இன்றைக்கு நல்லூரிலே இவர்கள் பெண்களை பார்க்க வரலாம் என்றெல்லாம் கூறுவார்கள். முருகன் பார்க்காத பெண்ணாயா? காதலித்து திருமணம் செய்ததை இந்த இளைஞர்களுக்கு கற்றுத்தந்ததே முருகன் தான். அப்படிப்பட்ட அவனது திருவடியில் பெண்கள் பக்கம் ஆண்கள் செல்லாமல் இருப்பது எவ்வாறு என்று கூறுவது அது வாலிப வயசு.
உங்களுக்கான நேரம் நிறைவடைந்திருக்கின்றது.
ஆக நீங்கள் என்னதான் கூறினாலும் எங்கள் தமிழ் பிள்ளைகளிடத்திலும் தமிழ் மனம் இருக்கிறது, எங்கள் இளைஞர்களிடத்திலும் சைவம் இருக்கிறது. குற்றவாளி கூண்டிலே அவர்களை ஏற்றுவதை விடுத்துவிட்டு அவர்களை மாற்று வழியிலே தமிழ் மீது ஆர்வமாக கொண்டு வர வேண்டிய வழிமுறைகளை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
ஹரிஹரன்.